أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாருங்கள், குர்ஆனை தஜ்வீதுடன் எளிய முறையில் ஓத கற்றுக்கொள்வோம். இதுவரை நாம குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள அடிப்படையாக அமைந்துள்ள இருபத்தெட்டு அரபி எழுத்துக்களின் மஹாரிஜுல் ஹுரூஃப் என்னும் அரபி எழுத்துக்களின் பிறப்பிடங்களையும், சிஃபத்துல் ஹுரூஃப் என்னும் அரபு எழுத்துக்களின் வல்லினம் மற்றும் மெல்லின தன்மைகளையும், மேலும் அரபி மொழியை படிக்க முக்கியமாக உள்ள சில குறியீடுகளை தெரிந்து கொண்டோம். அதாவது ஹரக்கத் என்னும் குறில் உயிரெழுத்து குறியீடுகள். இதை அரபி மொழியில் ஃபதஹ், கஸ்ரா, வம்மா என்று சொல்வோம். மேலும் அரபி எழுத்துக்களை நீட்டி படிக்க வேண்டிய அலிஃப், யா, வாவ் ஆகிய மூன்று நெடில் எழுத்துக்களையும், மேலும் லீன் என்னும் ஔ, ஐ ஆகிய இரு எழுத்துக்களையும், சுகூன் என்னும் மெய்யெழுத்து குறியீடையும், மேலும் ஷத்தா என்னும் அழுத்த குறியீடையும், தன்வீன் என்னும் இரட்டை குறியீடுகளையும் இதுவரை நாம் தெரிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வதற்கு இந்த குறியீடுகளை தெரிந்து கொண்டாலே போதுமானதாகும். இன்றைக்கு நாம் முக்கியமான உச்சரிக்கப்படாத சில எழுத்துக்கள் என்ன என்பதைத்தான் பார்க்க போகிற பாடம். நாம் குர்ஆனை ஓதும்போது அரபு எழுத்துக்களின் மீது உள்ள இந்த குறியீடுகளை கவனத்தில் கொண்டு உச்சரிப்புடன் ஓதுவோம். ஆனால் சில இடங்களில் அரபு எழுத்துக்களின் மீது குறியீடுகள் போடப்படாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது இது ஓத வேண்டுமா அல்லது ஓதக்கூடாதா என்று புரியாமல் திக்கி திணறி ஓதுவோம். சில நேரங்களில் தவறாகவும் வசனங்களை ஓதிவிடுவோம். ஆக நாம் தவறாக ஓதுவதற்கு காரணமாக உள்ள அந்த எழுத்துக்கள் என்ன என்பதையும், மேலும் அரபி சொற்களில் உள்ள எந்த இடத்தில் அந்த எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டு ஓதாமல் சைலண்டாக விட்டுவிட வேண்டும் என்பதை முதலில் நாம் தெளிவாக இந்த தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த எழுத்துக்கள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த எழுத்துக்கள் என்னவென்றால் அலிஃப், வாவ், யா ஆகிய மத்துல் அஸ்லி என்னும் நெடில் எழுத்துக்களாகும். இந்த நெடில் எழுத்துக்களை பற்றி சென்ற பாடங்களில் தெரிந்து கொண்டோம். இந்த நெடில் எழுத்துக்கள் நீட்டி ஓதுவதற்கு பயன்படுத்துவோம். ஆனால் இந்த நெடில் எழுத்துக்கள் அரபி மொழியில் சொல் இலக்கணத்திற்காக பயன்படுத்தப்படும் போது சில இடங்களில் இந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்படாது. அது எந்தெந்த இடங்களில் உச்சரிக்கப்படாது என்பதை பார்க்கலாம். இந்த மத்துல் அஸ்லி என்னும் நெடில் எழுத்துக்களை நாம் இரண்டு வகையாக புரிஞ்சிக்கணும். ஒன்று, எப்போதுமே படிக்கக்கூடாத உச்சரிக்கப்படாத சில இடங்கள். இரண்டாவது, சில சமயம் படிக்கக்கூடாத உச்சரிக்கப்படாத இடங்கள். இப்போ முதல் வகையாக உள்ள எப்போதுமே படிக்கக்கூடாத சில இடங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த நெடில் எழுத்துக்கள் ஒரு சொல்லின் நடுவில் அல்லது இறுதியில் எழுதப்பட்டிருக்கும். அப்போது அதை அப்படியே சைலண்டாக இந்த நெடில் எழுத்துக்களை கண்டுகொள்ளாமல் படிக்காமல் விட்டுவிட வேண்டும். முதலில் அலிஃபை எடுத்துக்கொள்வோம். இந்த அலிஃப் அரபி இலக்கணத்தில் பன்மைக்குரிய வினைச்சொற்களின் இறுதியில் எழுதப்பட்டிருக்கும். அப்போது இறுதியில் உள்ள கடைசியாக இருக்கும் இந்த அலிஃபை கண்டுகொள்ளாமல் ஓதாமல் அப்படியே விட்டுவிட வேண்டும். இங்கே நமக்கு ஒரு கேள்வி எழும். அரபி இலக்கணத்தில் பன்மைக்குரிய வினைச்சொல்லை எப்படி தெரிஞ்சுக்கிறது? Tamil மொழியில் பன்மையான வினைச்சொல்லை எப்படி நாம் புரிஞ்சுக்குவோம்? உதாரணத்திற்கு செய்தான் என்பது ஒருமையான வினைச்சொல்லாகும். செய்தார்கள் என்பது பன்மையான வினைச்சொல்லாகும். அப்போ செய்தார்கள் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய கல் என்ற இந்த எழுத்துக்கள் தான் பன்மையை குறிக்கக்கூடியது. அதே போல அரபி மொழியில் பன்மையான வினைச்சொல்ல குறிப்பதற்கு சொல்லின் இறுதியில் வாவ் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ வாவ் தான் பன்மையை குறிக்கக்கூடியது என்பதை நாம் இங்கே புரிஞ்சிக்கணும். இந்த வாவுடன் சேர்த்து இறுதியில் அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். அப்போது வாவை மட்டுமே நீட்டி படிக்க வேண்டும். இறுதியில் உள்ள அலிஃபை கண்டுகொள்ளாமல் அப்படியே சைலண்டாக விட்டுவிட வேண்டும். உதாரணத்திற்கு நாம் அதிகமாக சூறாக்களில் படிக்கக்கூடிய அல்லது கேட்கக்கூடிய சொல் ஆமனு. இது பன்மையான வினைச்சொல்லாகும். இந்த சொல்லின் இறுதியில் வாவுடன் சேர்த்து அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். இந்த வாவை மட்டுமே நீட்டி படிக்க வேண்டும். இறுதியில் உள்ள கடைசியில் எழுதியிருக்கக்கூடிய இந்த அலிஃபை கண்டுகொள்ளாமல் அப்படியே சைலண்டாக விட்டுவிட வேண்டும். அதே போல நாம் குர்ஆனை ஓதும்போது சில சமயம் வாவ் அல்லது யாவிற்கு மேல் சின்னதாக அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். இந்த சின்னதாக உள்ள அலிஃபை உருது மொழியில் கடாசபர் என்று சொல்வோம். அப்போது இந்த சின்ன அலிஃபுடன் உள்ள எழுத்தை தான் படிக்க வேண்டும். வாவ் மற்றும் யா ஆகிய இரு எழுத்துக்களை படிக்கக்கூடாது. இந்த இரு எழுத்துக்களை விரிவாக பார்க்கலாம். முதலில் வாவை தெரிந்து கொள்வோம். குர்ஆனில் உள்ள ஏழு பெயர் சொற்களில் உள்ள வாவை மட்டும் உச்சரிக்காமல் சைலண்டாக விட்டுவிட வேண்டும். இந்த வாவ் எங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்றால் பெயர் சொல்லின் நடுவில் இருக்கும். குர்ஆனில் உள்ள அந்த ஏழு பெயர் சொற்கள் இதுதான்: அஸ்ஸலாத்த, அஸ்ஸகாத்த, அல் ஹயாத்து, அந்நஜாத்தி, பில்கதாத்தி, கமிஷ்காத்தின், மனாத்த ஆகிய சொற்களாகும். இந்த ஏழு சொற்களிலும் பாருங்கள், நடுவில் சின்னதாக அலிஃப் இருக்கும். அது கீழே பார்த்தா ஒரு வாவ் இருக்கும். அந்த வாவை மட்டும் உச்சரிக்காமல் அப்படியே விட்டுவிட வேண்டும். அடுத்தது யா. இந்த யாவை பொறுத்தவரை பெயர்ச்சொல், வினைச்சொல் மற்றும் இடைச்சொல் ஆகிய மூன்று சொற்களின் இறுதியில் வரும். அப்போது யாவை படிக்காமல் சைலண்டாக விட்டுவிட வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு மூணு சொற்களை பார்க்கலாம். மூசா, சொல்லா, இலா. இந்த மூணு சொற்களையும் பாருங்கள். மூசா என்பது பெயர்ச்சொல், சொல்லா என்பது வினைச்சொல், இலா என்பது இடைச்சொல். இந்த மூணு சொற்களின் இறுதியில் யா இருக்கு. இந்த யாவிற்கு மேல் சின்னதாக அலிஃப் இருக்கா இல்லையா, அந்த அலிஃபை மட்டும் படிக்கணும், யாவை படிக்கக்கூடாது. அதே போல ஒரு வார்த்தைக்கு இறுதியில் இரண்டு ஜபர் வரும்பொழுது சில இடங்களில் யா எழுதப்பட்டிருக்கும். இந்த யாவையும் படிக்காமல் சைலண்டாக விட்டுவிட வேண்டும். இப்போ இரண்டாம் வகையாக உள்ள சில சமயம் படிக்கக்கூடாத நெடில் எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம்.
இந்த நெடில் எழுத்துக்கள் ஒரு சொல்லின் இறுதியில் எழுதப்பட்டிருக்கும் போது இந்த நெடில் எழுத்துக்கள் உள்ள சொல்லை மற்றொரு சொல்லுடன் சேர்த்து படிக்கும்போது நெடில் எழுத்துக்களை சைலண்டாக கண்டுகொள்ளாமல் படிக்காமல் விட்டுவிட வேண்டும். மற்றொரு சொல்லுடன் சேர்க்காமல் தனியாக படித்தால் இந்த நெடில் எழுத்துக்களை நீட்டி படிக்க வேண்டும். அதாவது ஒரு வார்த்தையின் இறுதியில் நெடில் எழுத்துக்களிலிருந்து அலிஃப் அல்லது யா அல்லது வாவ் இருந்து அதை அடுத்த வரும் வார்த்தையின் முதல் எழுத்தில் சுகூன் அல்லது ஷத் இருந்தால் முதல் வார்த்தையின் இறுதியில் உள்ள நெடில் எழுத்துக்களை உச்சரிக்காமல் கண்டுகொள்ளாமல் சைலண்டாக அப்படியே விட்டுவிட வேண்டும். அலிஃப், வாவ், யா ஆகிய இந்த மூன்று எழுத்துக்களுக்கான உதாரணங்களை பார்க்கலாம். ரப்புன் அல்லாஹ், அமிலு ஸாலிஹாத் ஃபில் அர்த். ரப்புனால் வரக்கூடிய அந்த அலிஃபை இணைத்து படிப்பதினால் ரப்புன் அல்லாஹ் என்று படிக்கிறோம். அதே போல் அமிலு சாலிஹாத், அமிலுல வரக்கூடிய அந்த வாவுக்கு பிறகு அடுத்த சொல்லில் இணைப்பதால் அமிலு சாலிஹாத் நீட்டாமல் படிக்கிறோம். அதே போல் ஃபில் அர்து, ஃபி என்ற அந்த சொல்லை மற்றொரு சொல்லுடன் இணைப்பதினால் ஃபில் அர்து என்று ஓதுவோம். தனித்தனியாக ஓதினால் ரப்புனா நீட்ட வேண்டும். அதேபோல் அமிலு தனியாக படித்தால் வாவை நீட்ட வேண்டும். ஃபீ தனியாக படித்தால் யாவை நீட்ட வேண்டும் என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் சில இடங்களில் வாவ், யா ஆகிய இரு எழுத்துக்களின் மீது சின்னதாக ஹம்சா எழுதப்பட்டிருக்கும். அப்போது இந்த சின்னதாக உள்ள ஹம்சாவை மட்டுமே உச்சரிக்க வேண்டும். வாவ், யா ஆகிய இரு எழுத்துக்களை உச்சரிக்காமல் சைலண்டாக விட்டுவிட வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அவன் விரும்பிய முறைப்படி குர்ஆனை தஜ்வீதுடன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அரபி எழுத்துக்களின் சட்டங்களை ஒவ்வொன்றாக நிதானமாக அடுத்தடுத்த பாடங்களில் தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.